வணக்கம், என் பேர் சித்ரா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஆக்சிஸ் இந்தியா கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்லாம் நான் புக் பண்ணி வாங்கின மளிகை பொருள் ரேட்டுக்கேற்ற பொருள் இருக்குது, நம்பி வாங்கலாம். நான் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணதுக்கு லக்ஷ்மி சிஸ்டருக்கும் சூர்யா சிஸ்டருக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருமே வீட்டிலேருந்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த கம்பெனியில் ஜாயின்ட் ஆகலாம். நம்பி ஜாயின்ட் ஆகி நம்பி ஜாயின்ட் ஆகலாம்.
ம். வணக்கம், நான் என் பேர் தேன்மொழி. நான் ஆக்சஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன். என்னை சேர்த்த த- சித்ரா சிஸ்டருக்கும் லக்ஷ்மி சிஸ்டர், சூர்யா சிஸ்டருக்கு ரொம்ப thanks. நான் இங்கே மளிகை சாமான் பொருள் வாங்கியிருக்கேன். எல்லாம் வீட்டுக்கு யூஸ் ஆனது தான். ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆக்சஸ் இந்தியா ப்ராடக்டில் சேர்ந்துருக்கிறேன். இதை சேர்த்து விட்ட Surya sister, Lakshmi sister, Chitra sister அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் டியர் லீடர்ஸ், நான் இன்னைக்கு வந்து சண்முகப்பிரியா, திருப்பூர்லேருந்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் டீம்மேட்ஸ் தாமரை செல்வி அவங்க வந்து கிராசரி போட்டிருந்தாங்க. இன்றைக்கி தான் அவங்களுக்கு வந்து கிராசரி கிட்டு வந்துருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அவங்களுக்காக நான் போயிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு கொண்டு வந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக வந்து நிறைய திங்ஸ் இருக்குது. ஏன்னா பழைய கிராசரி கிட்டு எனக்கு தெரியும். இப்போ இது நியூவாக வந்த கிட்டு இன்றைக்கி நான் பார்க்குறேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே வந்து தரமாகவும் சூப்பராக வந்திருக்கு. ஸோ என்னோட பார்ட்னருக்கு வந்து ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன். ஹாப்பிங்களா சிஸ்டர்? இங்கே வாங்க, நீங்கள் கவர் ஆக மாட்டீங்க, வாங்க. இவ்வளோ வெக்கப்படக்கூடாது. ஆக்சஸ்குள்ளே வந்து நம்மளாம் வந்து சிங்கப்பெண்கள், வாங்க. ஸோ எல்லா திங்ஸையும் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஆக்சஸில் உள்ளே வந்தவங்க எல்லாருமே வந்து மூணு வேளை உணவும் சரி, நமக்கு வருமானமும் சரி, எல்லாமே சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் இந்த திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே வந்து நம்ம கொடுத்துருக்க காசுக்கு எல்லாமே ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. So thank you so much. நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிற இடத்துல சூப்பராக முடிவு பண்ணி அவங்க வீட்டுக்கு ஒரு மளிகை ஜாமாவை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. So thank you sister, thank you leaders.
Hi friends, I am Beulah Kannan from Chengalpattu district. நான் ஆக்சஸ் இந்தியாவில் ஜாயின் பண்ணி ஒன் வீக் ஆகுது. நான் க்ராசரி ஆர்டர் போட்டிருந்தேன். இன்றைக்கி இது வந்திருக்கு பொருட்கள் எல்லாம். பேக்கிங் வைஸ், டோட்டல் வைஸ் பேக்கிங்கும் பார்த்தா ரொம்ப சேஃபாக, செக்யூராக, கரெக்டாக வந்து நல்லாவே பேக் பண்ணி வந்திருக்கு. ஒரு ஒரு திங்ஸும் பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பேக்கிங்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. Thank you Access India.
Thank you my team leaders. Thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சிஸ் இந்தியாவில் நான் சேர்ந்து இப்போ ஆறு மாதம் ஆகுது. என் பேர் வந்து சுசீலா. நான் வந்து கரூர் மாவட்டம் மாயனூர் கிராமத்தில் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். மளிகை பொருள் கிட்டு வாங்கி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா பணம் கொடுத்து மளிகை பொருள் கிட்டு வாங்கியிருக்கேன். அது எங்களுக்கு வீட்டுக்கு வந்துருச்சு. அதில் வந்து இப்போ என்னென்ன பொருள்னால் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்பளம், சீரகம், நாட்டு சர்க்கரை, குழம்பு மிளகாய்த்தூள், வாட்டர் பாட்டில், நெய் டப்பா, எண்ணெய், சீ இது சீரகம், பச்சைக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, மைதா, முருங்கை இலை உப்பு, நவதானிய சப்பாத்தி மாவு, ராகி மாவு, ஸ்பைருலினா டேப்லெட், ஜஸ்லிப் நாப்கின், ஜஸ்லிப் நாப்கின், யாக்கை சோப்பு, பாதாம் மிக்ஸ், கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ், ரவா, சேமியா, பச்சை இது துவரம்பருப்பு, உளுந்து, பட்டை, வெந்தயம், கடுகு, பஜ்ஜி மிக்ஸு, பட் இது பிரியாணி இலை, இது பருப்பு சாத பொடி, இட்லி பொடி, மிளகா வத்தல், புளி, அன்னை டேட்ஸு, இது ஃபுட் பேட்சு, லைட்டர், டீ தூள். இத்தனை பொருள் எங்களுக்கு வந்திருக்கு. நாங்கள் வந்து பார்த்தோம், எல்லா பொருளும் தரமாக இருக்குது. நாங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து நாங்கள் அந்த மளிகை பொருள் வாங்க சொல்லி நாங்கள் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்க பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னோடய அப்ளைன் வந்து புவனா சிஸ்டர், சூப்பர் அப்ளைன் வந்து ஹரிஸ்மா சிஸ்டர். என்னோடய என்னோடய எங்கள் டீம் கேப்டன் வந்து சூர்யா சிஸ்டர் சென்னையில் இருக்காங்க. இது Pechumuthu sir, Prakash sir, V P Balamurugan sir. இந்த டீமில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.